சேனல்ஸ் அனைவருக்கும் ரொம்ப மகிழ்ச்சியான மாலை வணக்கம் காரணம் ட்ரெண்டிங் ஜோடின்றது ட்ரெண்டிங் ஜோடி நம்ம எல்லாருமே சினிமாவில் இருக்கோம் ஒரு கலைஞர் உருவாகுவதும் பெரிய கஷ்டம் அதை எல்லாம் கடந்து அவனை வெற்றி அடைவது அதை விட பெரிய கஷ்டம் ஸோ சினி டோர் ஸ்டுடியோஸ் வழங்கும் ஒரு பெண் போராளின்னு சொல்லலாம் ஷீலாவை இவங்க தான் ஷீலா ரொம்ப தொடர்ந்து நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக விடாமுயற்சியில் ஸோ நம்ம ஒரு சாதாரணமாக ஒருத்தர் ஜெயிச்சு வர்றது ரொம்ப கஷ்டம் அதையெல்லாம் கடந்து ஒரு பெண்ணாக இருந்து ஸோ அவங்களால் ஒரு நூறு பேர் உருவாக்க முடியுன்ற ஒரு நம்பிக்கையோடு ஸோ இந்த ஒரு ப்ரோக்ராமை டெண்டிங் ஜோடின்னு ஒரு ப்ரோக்ராமை கான்செப்டை உருவாக்கி நாலு ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து அதை விடாமல் செஞ்சுக்கிட்டு வராங்க சினிமாவில் வந்து சம்பாதிக்கிறதே பெரிய விஷயம் அதையெல்லாம் கடந்து ஒரு ஆத்ம திருப்தியாக ஒர்க் பண்ணும்போது தான் அவங்களுக்கு அந்த சந்தோஷம் கிடைக்கும் பணத்தை எல்லாம் கடந்து ஸோ எப்படி நீங்களாம் எல்லோரும் வந்து டெய்லியும் கேமரா பிடிச்சி அதை ஒரு நல்ல இன்ட்ரிவியூ எடுத்து போகணுன்னு ஆசைப்படுறீங்களோ ஸோ அதுபோல் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஜூலை பதிமூணு டீனா இருக்கக்கூடிய வாலிமல்ல ஸோ ட்ரெண்டிங் ஜோடி இதில் எல்லோரும் இவங்க கலந்துக்கிறாங்க இது இல்லாமல் தமிழகத்தில் இருக்கிற நிறைய பேர் இதில் கலந்துக்க போகிறாங்க ஸோ ஆகஸ்ட் லெவன்த்து கோயம்புத்தூரில் இதே போல் நடக்க நடக்கப்போகுது ஸோ அதுலேயும் கலந்துக்க போகிறாங்க நீங்கள் இந்த ப்ரெஸ்ஸில் இருக்க அனைவரும் உங்களுடைய ஒத்துழைப்பு கொடுக்கணும் இங்கே இருக்கிற எவ்வளோ நடிகர்கள் இருக்காங்க இவங்கெல்லாம் நடிகைகள் இருக்காங்க ஸோ இவங்கெல்லாம் வந்து இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டிங்கில் பார்த்துருப்பீங்க அஜித்து விஜய் ரஜினி சார் கமல் சார் என்ற கடந்து ஒரு படம் விட்டாச்சுன்னா குட் நைட்டுன்னு ஒரு படம் ஸோ அந்த ஹீரோவுடைய வேல்யூ போல் ஒரு நடிகன் ஒரு படத்தால் உருவாகலை நடிகனாக உண்மையாக ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் இருந்தால் என்றைக்கு போனாலும் அவங்களுக்கு வெற்றி நிச்சயம் என்பதற்கு ஒரு உதாரணம் தான் ஸோ இந்த ட்ரெண்டிங் ஜோடியில் கலந்துக்கக்கூடிய அத்தனை வந்திருக்கக்கூடிய கலைஞர்களுக்கும் மாலை வேளையில் உங்களுக்கு அனைவருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் ஸோ ஷீலா வந்து தொடர்ந்து இந்த ப்ரோக்ராமை பண்ணணும் ஸோ நீங்கள் ஒரு நூற்றுக்கும் மேற்பட்டான நடிகர் நடிகைகளை உருவாக்குவதற்கு ஒரு வழியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஸோ இவங்களை இதுபோல் இளைஞர்களை நீங்கள் மோட்டிவேஷன் பண்ணி ஆன்லைன் மீடியாவிலையும் சேனல்லேயும் ஸோ உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மிக்க மகிழ்ச்சி நன்றி எல்லாேருக்கும் வணக்கம் நான் வந்து ட்ரெண்டிங் ஜோடின்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன் இது போக வந்து சிங்கிங் காம்படிஷன் மாடலிங் ஷூஸ் நிறைய பண்ணிகிட்ருக்கோம் எங்க ஸ்ட்ரிக்கு வந்து நாங்கள் வந்து வாய்ப்பு நிறைய வாங்கி தந்துட்ருக்கோம் எங்கள் கம்பெனி சார்பாக சீடியோ ஸ்டுடியோ சார்பாக வாங்கி கொடுத்துட்ருக்கோம் ஸோ இதில் என்னென்னா எல்லாருக்கும் ஒரு பயனுள்ளதாக இருக்கணும் அப்படின்னு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இது இந்த ஷோ இப்போ நாங்கள் எடுத்துருக்கிறது வந்து கேன்சர் பேஷண்ட்டுக்காகவும் சோசியல் சர்வீஸ்க்காகவும் தான் இது இம்பார்ட்டன்ட் கொடுத்து இந்த ஷோவை நாங்கள் வந்து மூவ் பண்ணி கொண்டு போயிட்டுருக்குறோம் ஸோ உங்களோட எல்லோரோட ஆதரவும் எங்களுக்கு கிடைக்கணும் சினி ரோ ஸ்டுடியோஸ்க்கு அப்படின்னுக்கு என்னோடய சப்போர்ட்டிவ் பார்ட்னர்ஸ் மணி வினோத் கோடியோகிராஃபர் வினோத் ரவிண்ணா நிறைய பேர் இருக்காங்க ட்ரீம் ஜோன் தினேஷ் இவங்க எல்லாருமே எனக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ணி நிறைய பேர் எனக்கு சொல்ல வரல படப்படப்பாக இருக்குது ஸோ என்னோடய கம்பெனிக்கும் எங்களை சுற்றி இருக்க எல்லா கம்பெனிக்குமே சப்போர்ட் பண்ணணும்னு நாங்கள் எல்லோரும் கேட்டுக்கோம் ஒரே ஒரு விஷயம் நான் மறுபடியும் சொல்லணும் கோயம்புத்தூரில் எனக்கு சப்போர்ட் பண்ணுற டீம்ஸ் பார்த்தீங்கன்னா லைன்ஸ் க்ளப்பு வி கேர் த்ரீ வி த்ரீ மீடியா லிங்காஸ் டீம் இவங்க எனக்கு வந்து சப்போர்ட்டிவ் பார்ட்னர்ஸாக எனக்கு வந்து கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணி தராங்க ஸோ அவங்களுக்கும் நான் ரொம்ப பெரிய தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் எல்லாருக்கும் வந்திருக்க எல்லா பத்திரிகை துறை நண்பர்களுக்கும் செய்தியாளர்கள் எல்லாருக்குமே என்னுடைய பணிவார்ந்த வணக்கங்கள் அண்ட் ரொம்ப நன்றி நீங்கள்லாம் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த ப்ரெஸ் ரிலீஸ் வந்து பண்ணி கொடுக்கறதுக்கு ஸோ ஏன்னா ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் இங்கே வெளியில் வரணும் அப்படின்னாலே ஊடக மூலியமாகவும் இந்த மாதிரி செய்தியாள செய்தி மூலியமாகவும் தான் வெளியே வர முடியும் இன்றைக்கி இங்கே எல்லோரும் இவ்வளோ பிரபலங்களும் இவ்வளோ பெரிய பீப்புள் அதாவது ஐகான்ஸ் எல்லாம் இங்கே வந்து இருக்காங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க ரொம்ப ப்ரௌடாக இருக்குது நான் வினோத் ஃபேஷன் கொரியோகிராஃபர் அண்ட் பிரசிடென்ட் ஆஃப் தமிழ்நாடு மாடல்ஸ் அசோசியேஷன் ஸோ இன்றைக்கி இந்த ஷோவில் வந்து ஒரு அஃபிஷியல் ஃபேஷன் கொரியோகிராஃபராக ஷீலாக்கா எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க ஸோ இந்த ஷோவோட ஸ்பெஷல் அப்படி என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட தொலைக்காட்சி வரலாற்றில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தொலைக்காட்சியில் வந்து பிரபலங்களாக இருக்கிறவங்க டெலிவிஷன் அண்டு வந்து சின்னத்திரை பிரபலங்கள் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபேஷன் ஷோ வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறது அவங்க வந்து லைக் தே ஆர் இன் பிஸி ஷெட்யூல் அவங்களுக்கு வந்து நிறைய பிஸி ஷூட்டிங்ஸ் இருந்துகிட்டு இருக்கோம் எல்லாமே இருந்துகிட்ருக்கோம் இருக்கோம் பட் அவங்களுக்கும் ஃபேஷன் ஷோ அப்படின்ற ஒரு பாட்டு நாங்கள் கொண்டு வந்து திரைப்பிரபலங்களை வந்து ஃபேஷன் ஷோல இறக்கி அவங்கள அவங்கள வச்சு ஒரு ஃபேஷன் ஷோ நாங்கள் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறோம் இது வந்து ஜூலை தேர்ட்டின் வந்து சென்னையிலையும் ஆகஸ்ட் லெவன் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர்லேயும் நடத்துறதுக்கு இருக்கும் ஸோ இந்த ஃபேஷன் ஷோட ஸ்பெஷல் என்னென்னா இதில் வர ஒரு ஃபண்ட் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா கேன்சர் பேஷண்ட்டுக்கு ஒரு சப்போர்ட்டும் அண்ட் புவர் எஜுகேஷன் சில்ட்ரன்ஸ் இருப்பாங்க அதாவது ஏழை குழந்தைங்க படிக்கிறதுக்கு ஃபீஸ் கட்ட முடியாமல் இருக்கிற அந்த சுச்சுவேஷனில் இருக்கிற குழந்தைங்களை நாங்கள் செலக்ட் பண்ணி அவங்களுக்கும் அந்த ஃபீஸ் அவங்களோட பள்ளி அவங்களுக்கு வந்து ஃபீஸ் கட்டுறதுக்கு வந்து என்ன ஹெல்ப் வேணுமோ அந்த ஒரு பார்ட்டை வந்து இந்த ஃபண்டில் இந்த இந்த ஈவெண்ட் நடத்துறது மூலயமா வர ஸ்பான்சர்ஸ்லேருந்து வர ஃபண்டில் இந்த ஈவெண்ட்டை நடத்தி எங்களுக்கு வர ப்ராஃபிட்லேருந்து ஒரு பார்ட்டை வந்து நாங்கள் அவங்களுக்கு வந்து டொனேட் பண்ணுறதுக்கு இருக்கோம் ஸோ இந்த காஸ் வந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணோம் மீடியா எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணோம் இதுவரைக்கும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற பார்ட்னர்ஸ் அசோசியேஷன்ஸ் இந்த மாதிரி ஸ்பான்சர்ஸ் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி இன்னுமே நாங்கள் வந்து ஸ்பான்சர்ஸை எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம் ஏன்னா வந்து இப்போ ஜூலை தேர்ட்டீன் என்னும்போது பார்த்தீங்கன்னா வியாவு ஒன் மந்த் இந்த ஒன்றும் ஒரு ஒன் மந்த் இருக்குது இந்த ஒன் மந்த்குள்ளே எங்களுக்கு ஸ்பான்சர் சப்போர்ட் வேணும் அண்டு இது கண்டிப்பாக வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக நடத்த போகிற ஒரு ஈவெண்ட்டு குறைஞ்சது ஒரு நாற்பது செலப்ரிட்டிஸ் கிட்ட உள்ளே வந்து பார்ட் எடுத்துக்குவாங்க செலப்ரிட்டிஸ் மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா செலிபிரிட்டிஸ் அவங்க சில பேர் அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட வருவாங்க சில பேர் வந்து அவங்களோட டெலிவிஷனில் என்ன பார்ட்டில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக நடிக்கிறாங்கன்னா அவங்க வந்து இதில் பார்ட் எடுத்துக்குவாங்க வே ஆர் சில ஃப்ரெண்ட்ஸ் இதில் வந்து ட்ரெண்டிங் ஜோடிஸாக இருப்பாங்க இப்போது ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஜோடிஸ் அதாவது ஃபிலிமில் வந்து பிரபலமாக இருப்பாங்க சோஷியல் மீடியாவில் பிரபலமாக இருப்பாங்க இவங்களோட சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அஃபிஷியலாக ஃபேஷன் மாடல்ஸும் வந்து பண்ணுறாங்க ஒரு தமிழ்நாட்டு மாடல்ஸ் அசோசியேஷனோட ப்ரெசிடெண்ட்டாக இதில் பங்கேற்று இதில் நான் ஃபேஷன் கொரியோகிராஃபி பண்ணுறதில் இந்த செலிப்ரிட்டிஸை ட்ரைன் பண்ணுறதுல எனக்கு ரொம்பவே நான் ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த ஷீலாக்காக்கு அண்ட் சினிடோர் ஸ்டுடியோட டீமுக்கு ரொம்ப நன்றி தேங்க்யூ வணக்கம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இவ்வளோ பேர் இங்கே பார்க்கறதுன்ற ஹாப்பியாக இருக்குது ஃபஸ்ட் அப்போது ஷீலாக்கா பெரிய பெரிய தேங்க்ஸ் எங்களை வந்து இந்த ட்ரெண்டிங் ஜோடிக்குள்ளே கொண்டு நிற்கு அண்ட் தேங்க்ஸ் டு செல்லனா செல்டனண்ணா மூலிமா ஷீலாக்கா அங்கே தெரிஞ்சாங்க ஷீலாக்காவில் இப்போ ஒரு பெரிய ஃபேமிலி எங்களுக்கு கிடச்சிருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவங்க கிட்டப்போ நிறைய விஷயங்கள் பிரமிப்பாக இருந்துச்சு அண்ட் பிரம்மாண்டமாக இருந்துச்சு ஆஸ் அ ஒரு சிங்கிள் உமனாக இவ்வளோ பெரிய விஷயத்தை கண்டக்ட் பண்ணுறது இது ஈஸியான விஷயம் கிடையாது கிட்டத்தட்ட ஒரு நாள் ஃபுல்லாக அவங்க வந்து ஈவெண்ட் வச்சுருக்காங்க அது இல்லாமல் பேக் டு பேக் அப்படியே கோயம்புத்தூர்லேயும் வச்சுருக்காங்கன்றப்போ இன்னும் ஒரு பெரிய விஷயம் அண்ட் தேங்க்ஸ் அண்ட் கங்க்ராலிட்டேஷன் ஷீலாக்கா அண்ட் டீம் எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி அண்ட் இதோடு சேர்ந்து பிசிசி கிரிக்கெட்டும் ஜாயின் ஆக போது நீங்கள் அதோட டீ ஷர்ட் லாஞ்சுன்றப்போ அதுவும் ஒரு ஹாப்பியான விஷயம் ஏன்னா ஸ்போர்ட்ஸ் வந்து எல்லாருக்குமே ரொம்ப முக்கியம் ஸோ அந்த ஸ்போர்ட்ஸ்க்காக இன்னிக்கு ஷர்ட் லான்ச் ஆகிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ட் எங்களை ட்ரெண்டிங் ஜோடியாக எடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நீங்கள் இல்லாமல் நாங்கள் நீங்கள் எங்கள் எங்க கூட சப்போர்ட் பண்ணாலே நீங்கள் ட்ரெண்டிங்கிற இடத்துல உட்காந்து இருக்கும் தேங்க் யூ ஸோ மச் நன்றி ஸோ ஆனால் இது பத்திரிக்கையாளர்களும் மிகப்பெரிய வணக்கம் இந்த ட்ரெண்டிங் ஜோடி ஒவ்வொரு வருஷம் வந்து செலக்ட் பண்ணி பண்ணிகிட்ருக்காங்க இந்த வருஷம் நாங்களும் அதில் செலக்ட் ஆகி சேர்ந்து பண்ணுறோம்ன்றது ரொம்ப சந்தோஷமான விஷயம் ரொம்ப பிரம்மாண்டமாக ரெடி பண்ணியிருக்காங்க போல் அவங்க சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா நிறையா விஷயம் ரொம்ப வியப்பாக இருந்தது அது மட்டும் இல்லாமல் நிறையா சோஷியல் காஸ்க்காக நிறையா பேருக்கு நல்லது பண்ணுறதுக்காக எப்படி நாங்கள் ஒரு என்ஜியோ சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோமோ அதே மாதிரி அவங்க வந்து ஒரு பெரிய என்ஜியோ சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு நிகழ்வு கண்டெக்ட் பண்ணியிருக்காங்க ஸோ இந்த நிகழ்வில் நாங்கள் கலந்துக்கிட்டதுல ஒரு பெரிய சந்தோஷம் ஆஃப்டர் மேரேஜ் கலந்துக்கோடி ஒரு பெரிய ஒரு ஈவெண்ட்டாக இருக்கும் அப்படின்றதுல ரியல் ட்ரெண்டிங் ஜோடியாக இருக்கும்ன்றதுலாம் பெரிய சந்தோஷமாக இருக்குது ஸோ தேங்க்யூ ஸோ மச் லீலாக்கா அந்த டீம் எல்லாேருக்கும் பெரிய நன்றி எங்களை சூஸ் பண்ணதுக்கு செலக்ட் பண்ணதுக்கு பெரிய நன்றி தேங்க்யூ மாலை நேரத்தில் மிக ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை சந்திக்கின்றன ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது இந்த நிகழ்ச்சி சிலிண்டோர் ஸ்டுடியோ வழங்கும் லான்சிராணியாக வளர்ந்து கொண்டு கொண்டிருப்போம் சகோதரி சீலா அவர்களை பாராட்டுவதில் மற்ற மகிழ்ச்சி நான்கு ஒரு மூன்று வருடங்கள் தொடர்ந்து இது போன்ற நிகழ்ச்சிகளை செய்து முடித்துவிட்டு நான்காம் ஆண்டிலே அடியெடுத்து வைக்கின்ற ஒரு மிகப்பெரிய பொறுப்பினை அவர்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் இந்த நிகழ்ச்சியை அற்புதமாக துவக்கி வைத்திருக்கக்கூடிய எங்கள் சங்கத்தினுடைய செயற்கை உறுப்பினரும் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய முக்கிய பொறுப்புள்ள இருக்கும் அண்ணன் திருமலை அவர்கள் சிறந்த தயாரிப்பாளர் மட்டுமல்ல சிறந்த இயக்குனராகவும் சிறந்த செயல்களாகவும் சினிமா துறையில் பல ஆண்டுகள் பணிபுரிகின்ற அனுபவம் பெற்றவர் இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்திருக்கிறார் இது வெற்றி ஆக கருதப்படுகின்ற ஒரு காரணத்தை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் இந்த நிகழ்ச்சி சீரோடும் சிறப்போடும் நடைபெறுவதற்கு வந்திருக்கும் பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய முதற்க நன்றியை தெரிவித்துக்கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன் இவர்கள் நடத்தும் நிகழ்ச்சி மக்களை சென்றடைவதை விட மக்களால் இவர்களுக்கு வருகின்ற நிகழ்களை ஏற்படுத்தி அருமையான ஜோடிகளை தேர்வு செய்து அவர்களையும் ஊக்கப்படுத்தி வெளி உலகத்துக்கு கொண்டு வருகின்ற ஒரு மகத்தான செய்தியை விளம்பரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் அந்த பெண்மணி மேலும் சிறப்பான நிகழ்ச்சிகளை செய்ய வேண்டும் என்று வேண்டுகிறேன் அதில் வருகின்ற வருமானத்தை கேன்சர் பேஷண்ட் குழந்தைகளுக்கு செலவு செய்வதாக இந்த மேடைகளை குறிப்பிட்டிருக்கிறார்கள் அது பெருமைக்குரியது சாதனைக்குரியது இப்போ உள்ள மருத்துவ காலகட்டத்தில் நோயாளிகளுக்கு மருந்து வழங்குவது கூட சிரமப்படுகின்ற காலகட்டத்தில் கேன்சர் சம்பந்தப்பட்ட குழந்தைகளுக்கு உதவி செய்வதாக உறுதியளித்திருக்கின்ற சீலாவுக்கு மீண்டும் ஒருமுறை நன்றி தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன் அதேபோன்று பள்ளி குழந்தைகளுக்கு சீருடை புத்தகங்கள் வழங்குவதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள் இப்படி ஒரு நல்ல மனமுடைத்த பெண்மணிக்கு எங்களால் முடிந்தவரை நிச்சயமாக அவர்களுக்கு சப்போர்ட் செய்து எவ்வளவு சிறப்பாக இந்த நிகழ்ச்சி நடைபெறுமோ அவ்வளவு சிறப்பாக நடைபெறுவதற்கு எங்களால் முடிந்த அனைத்து உதவிகளையும் சினிமா துறையின் மூலமாகவும் சரி அரசியல் துறையின் மூலமாகவும் சரி ஒரு வியாபார ரீதியின் மூலமாகவும் எங்களுடைய சப்போர்ட் நிச்சயமாக அந்த பெண்மணிக்கு இருக்கும் அதேபோன்று வாணிமகாலில் நடைபெறும் நிகழ்ச்சி பதிமூன்றாம் தேதி ஜூலையில் நடைபெறும் நிகழ்ச்சியும் ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி நடைபெறும் கோயம்புத்தூரில் நடைபெறும் நிகழ்ச்சியும் சிறப்பாக அமைய வேண்டும் சீரோடும் சிறப்போடும் நடைபெற வேண்டும் அனைத்து ஊடக நண்பர்களும் உறுதுணையாக இருந்து அந்த பெண்மணிக்கு சப்போர்ட் செய்து இதை விளம்பரப்படுத்தி ஊடகங்களின் வாயிலாக பொதுமக்களுக்கு சேருகின்ற வகையிலே செயல்பாடுகள் இருக்க வேண்டும் ஷீலாவின் உடன் சேர்ந்து பணியாற்றும் அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய பணிவான வணக்கத்தை கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் அதேபோன்று அன்பு சகோதரர் பட தயாரிப்பாளரும் செய்தி பாஜக கட்சியினுடைய செய்தி விளம்பரத்தினுடைய செய்தி தொடர்பாளரும் என்னுடைய அன்பு சகோதரன் வெங்கடேசன் அவர்கள் உரையாற்றியது போல இந்த நிகழ்ச்சிக்கு நிச்சயமாக எங்களால் முடிந்தவரை எங்களை சார்ந்த நண்பர்களையும் அரவணைத்து இந்த நிகழ்ச்சிக்கு முழுமையாக உறுதுணையாக இருப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் சினி டோர் இந்த ஈவெண்ட் கம்பெனிக்காக இந்த ப்ரெஸ் மீட்டுக்காக வந்திருக்க பத்திரிகையாளருக்கும் ஊடகருக்கும் முதல்ல என் வணக்கத்தையும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த அருமையான மாலை பொழுதில் இந்த ஈவெண்ட் நடக்கிறதுக்கு சப்போர்ட்டாக இருக்க போகிற டைரக்டர் தலை நம்ம வந்துட்டு தயாரிப்பாளர் திருமலை சார் தயாரிப்பாளர் கருணாகரன் சார் இந்த ஈவெண்ட்டை நடத்திக்கொண்டிருக்கின்ற ஷீலா மேடம் வினோ மற்றும் இந்த ஈவெண்ட் நடக்கிறதுக்கு காரணமாக உறுதுணையாக இருக்க எல்லோருக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன் இந்த மாதிரி ஒரு நிகழ்வில் மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்காக இவ்வளோ ஊடகர்களும் யூடியூப் சேனலும் வரதுக்கும் உங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் முதல்ல ஷீலாவர்களை பற்றி தான் ஃபஸ்ட்டு சொல்லணும் ஏன் அப்படின்னா எந்த ஒரு படம் எடுத்தாலும் அந்த படத்தில் வந்து டைரக்டரோ இசையமைப்பாளரோ எடிட்டரோ முக்கியமானு கேட்டால் என்ன மாதிரி ஆட்களால் என்ன சொல்லுவோம்னா தயாரிப்பாளர் தான் முக்கியம் ஏன்னா தயாரிப்பாளர்னு ஒருத்தர் இருந்தால் தான் டேரக்டர்னு ஒருத்தர் அங்கே கொண்டு வர முடியும் ஒரு நடிகரை கொண்டு வர முடியும் ஒரு இசையமைப்பாளரை கொண்டு வர முடியும் அதேமாரி இந்த ஈவெண்ட் நடக்குதுன்னா அதுக்கு பேஸு முக்கியம் அதற்கான ஆணியராக இருக்கிற ஷீலா தான் ஷீலா அவர்கள் வந்து அவங்கள்கிட்ட ஏற்கனவே ரெண்டு மூணு வேலையெல்லாம் கொடுத்துருக்கேன் அவங்க கொடுத்த வேலையை மிகச் சிறப்பாக செய்கிறதுல மிகப்பெரிய ஒரு பண்பு கொண்டவங்க அந்த வகையில் அவங்க வந்து நம்ம ரொம்ப மிக ரொம்ப பெரிய காலகட்டத்தில் தான் நட்பு இடத்துல வந்தாங்க பட் ஆனால் கொடுக்கப்பட்ட வேலையை மிக நிறைவாக செய்யக்கூடிய தன்மை அவங்களுக்கு இருக்குது ரெண்டாவது என்னென்னா யாருமே நேரடியாக பார்த்துட்டு உங்களுக்கு என்ன மாதிரி காண்டாக்ட்ஸ் இருக்கும் உங்களுக்கு என்ன மாதிரி லிங்க் இருக்குன்றது நிறைய பேருக்கு தெரியாது அவரோடைய நண்பர்கள் வட்டத்தை வந்து பார்த்து அவருடைய ஈவெண்ட் நடக்கிறத பார்த்து தான் இவங்களுக்கு இவ்வளோ பெரிய லிங்க் இருக்கான்னு தெரியும் அன்றைக்கி ஷீலாவில் ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்துட்டு இன்றைக்கி இந்த ப்ரெஸ் மீட்டில் சந்திக்க போகிறப்ப இவ்வளோ நண்பர்கள் ஷீலாவுக்கு இருக்கிறாங்க அப்படின்றது எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்குது ஏற்கனவே இஷீலா அவர்களுடைய ஒரு இதில் கலந்துக்க வேண்டியது மிஸ் ஆச்சு இப்போ இந்த இதில் நம்ம மெயினாக இதில் நம்மளால் முடிஞ்ச உதவிகளை செய்வதற்கு நம்ம தயாராக இப்போ தயார் ஒரு தயாரிப்பாளராக நம்ம தயாராக இருக்கிறோம் ரெண்டாவது வந்து ட்ரெண்டிங் ஜோடி அப்படின்ற ஒரு கான்செப்ட் புது கான்செப்ட்டு அதேமாரி டிசிசி சாம்பியன்ஷிப்ஸுக்கு ஒரு கிரிக்கெட் கான்செப்ட்டு இன்றைக்கு மக்களுக்கு கரண்ட்டாக என்ன தேவையோ அதுபோல உள்ளே கொண்டு வந்து அது மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தா இன்னும் ட்ரெண்ட் ஆகலான்ற ஒரு பல்ஸை அருமையாக பிடிச்சிருக்காங்கவங்க அதற்கு என்ன மனமார்ந்த பாராட்டுகள் நாங்கள் ஏற்கனவே எங்களுடைய பிகாக் ஃபவுண்டேஷன் சார்பாக பாண்டிச்சேரியில் க தமிழன் கலாச்சாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன் பண்ணோம் அதாவது சின்ன திரை பெரிய திரை நடிகர் நடிகர்லாம் கூட்டிகிட்டு போய் அங்கே ஒரு ஃபேஷன் ஷோ மாதிரி பண்ணோம் இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி பாண்டிச்சேரியில் மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் அந்த ப்ரோக்ராம் அதுக்கப்புறம் இப்போதான் வந்து நடிகர் நடிகர்கள்லாம் வந்து ஒரு ஃபேஷன் ஷோவில் உள்ளே கொண்டு வந்து அதன் மூலம் ஒரு ட்ரெண்ட் பண்ணோம் அப்படின்றத சிறப்பாக ஷீலா அந்த கான்செப்டை பிடிச்சிருக்காங்க அவங்களுக்கு என்னுடைய அது மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் கொடுக்கும் ஏன்னா ஃபேஷன் ஷோ நம்ம எவ்வளோ ஷோஸ் போயிருக்கோம் எவ்வளோ ஷோ நானும் வினோ அவருன்னு கலந்துருக்கோம் நான் எவ்வளோ ஃபேஷன் ஷோவில் வந்து கலந்துக்கிட்டாலும் இந்த மாதிரி வந்து ஒரு நடிகர் நடிகரில் சினிமாவில் வந்து உள்ளே கொண்டு வந்து அவங்களோட ஃபேஷனேட்டாக உள்ளே கொண்டு வரப்போ ரீச் ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த ரீச் அவங்க அழகாக பிடிச்சிருக்காங்க அதற்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்றத தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை உலகம் இருக்கக்கூடிய அனைத்து ஸ்பான்சர்கிட்டையும் கொண்டு போய் இந்த ஊடகம் மூலம் கொண்டு போய் சேர்த்திங்கன்னா ஏன்னா இந்த நீங்கள் கட்டிங்க பண்ணுகிட்டு வந்த வேலை என்னென்னா அந்த ஸ்பான்சர்ஸ் அதிகமாக வர வர ஒவ்வொரு கேஷன் பேஷண்ட் அங்கே பிழைக்கப்படுவார்கள் ஏன்னா இது வந்து இந்த இந்த வந்து இவர்கள் இந்த இந்த ஈவெண்ட் மூலம் கிடைக்கக்கூடிய ஒரு குறைந்தபட்ச லாபத்தை எடுத்துக்கொண்டு அதில் ஒரு பொது நிகழ்வுக்கு செய்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்றதே ஒரு பாராட்டுக்குள்ள ஒரு விஷயம் ஏன்னா எல்லோரும் வந்து இப்போ ஷோஸ் பண்ணுறாங்க ஈவெண்ட் பண்ணுறாங்க படம் எடுக்கிறாங்க சம்பாதிக்கிறாங்க அடுத்த படம் எடுக்க போகிறாங்க அடுத்த ஈவெண்ட்டுக்கு போகிறாங்க இப்படி தான் வந்து காலக்கடங்கள் நகர்றப்ப அந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறப்பையும் அதில் ஒரு குறிப்பிட்ட தொகை எடுத்து நாங்கள் கேஷன் பேஷண்ட் கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு நல்ல உணர்வு அவங்களிடம் இருக்கிறது அதற்கு நம்ம பாராட்டுக்களை தெரிவிக்கணும் நன்றியை தெரிவிக்கணும் அதற்கு இங்க இருக்கக்கூடிய ஊடகவியாளரும் பத்திரிக்கையாளரும் செய்ய வேண்டிய ஒரே ஒரு கடமை இந்த மாதிரி இந்த ஷோ அதாவது ஜூலை பதிமூணாம் தேதி சென்னையிலும் ஆகஸ்ட் லெவன்த்தில் கோயம்புத்தூர்லேயே நடக்குது இந்த மாதிரி ஃபேஷன் டியோ அண்டு ட்ரெண்டிங் ஷோ நடக்குது இந்த ஷோ இந்த மாதிரி நடக்குது பெரிய ஈவெண்ட்டாக வருது இதில் இவ்வளோ நடிகர் நடிகர் கலந்துருக்காங்கன்னு நீங்கள் கொண்டு போய் சேர்த்திங்கன்னா அதிகமான ஸ்பான்சர் ஏன்னா வினோ சொல்கிறப்ப அது குறிப்பிட்டு சொன்னார் ஏன்னா வினோ இப்போ ஒரு ஃபங்க்ஷன் பண்ணார் தரமணியில் வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு ஃபங்க்ஷன் பண்ணார் வினோ வினோ சார் அவர் சொல்கிறப்ப இந்த ஸ்பான்சர்ஸ் கிட்ட வரப்போ கொஞ்சம் இடிக்கும் ஏன்னால் ஃபினான்ஷியலாக இடிக்கும் அந்த மாதிரி இடிக்கிறப்ப எல்லாருக்கும் கஷ்டம் தான் தன்னுடைய சொந்த பணத்தை போட்டு தான் அந்த ஈவெண்ட்டை கண்ணினி பண்ண வேண்டிய சொல்லி வரும் அதனால் தயவுசெய்து ஒரே ஒரு விஷயம் தான் இங்கே இருக்கக்கூடிய ஊடக நண்பர்கள் எல்லோரும் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் நடக்குங்கிறத ஆஸ் இயர்லி ஆஸ் பாசிபிள் எல்லோரும் கொண்டு போய் சேர்த்து எல்லோரும் வந்து இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டு அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வெற்றி பயணமாக கொடுக்கணும்னு மனமார்ந்து வேண்டிக்கிறேன் இந்த அருமையான மாலை பொழுதில் நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்த ஷீலா மேடம் அவர்களுக்கும் கனாரன் சாருக்கும் திருமலை சாருக்கும் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்